ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னும் டூ டேஸ் டு கோ அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு ப்ரொமோவை வந்து ஷூட் பண்ணிட்டாரு. ஸோ அதுலேயாச்சும் ஏதாவது ஒரு புதுசாக டைலாக் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டைலாகும் இல்லை. ஸோ ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, டூ டேஸ் டு கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாரு. பட் இந்த சீசன் வந்து ஒரு ஹைப்பு இந்த மாதிரி ஏதாவது வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. சீசன் முதல் நாள் ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் பிக்கப் ஆகி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு முதல் வாரம் விஜய் சேதுபதி வர்றப்பே ஒரு ரெட் கார்டு கொடுத்துட்டு வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா அப்போ தான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி ஏய் பிக் பாஸ்க்கு வாரம் வேறு லெவலில் இருக்கா அப்படின்ற மாதிரி பார்ப்பார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். மற்றபடி இன்னைக்கு ப்ரொமோ ஒன்றுமே இல்லை, அது பாட்டு வந்து சப்பையாக வந்து போச்சு அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. சரிங்களா? ஒன் டே டு கோக்கு என்ன சொல்ல போகிறாரு? இந்த வட்டம் வந்து வீடு ரெண்டாகும், ஒன் டே டு கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ சண்டை போட்டால் வீடு ரெண்டாகும் அப்படின்ற மாதிரி சிம்பிளான ஒரு ஹேஷ்டேக் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணுவோம். அடுத்து இந்த பிக் பாஸ் முன்னோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது இல்லை. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோ நாலரை மணிக்கு போடுறாங்க அப்படிங்கிறது. ஆறு மணிக்கு கிராண்ட் லான்ச்சு, நாலரை மணிக்கு அந்த ஷோ போடுறாங்க. ஸோ மக்கள் வைஸ் நம்ம பிக் பாஸ் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற அந்த ஷோ. ஸோ எல்லாமே அந்த ப்ரொமோ வந்து பார்க்குறப்ப பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணாது. அது பண்ணவும் வந்து வேஸ்ட் தான். கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் லான்ச்சுக்கு வந்து நீங்கள் பார்த்துருங்க. அது அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகி ஆறு மணிக்கு போடுற ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டயர்ட் ஆயிரும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அந்த ப்ரோக்ராம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்க்க போகிறேன். ஸோ நீங்கள் எப்படின்னு தெரில எனக்கு. ஸோ என்னுடைய பிளான் வந்து ஆறு மணிக்கு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா அடித்து ஆரம்பித்து தூக்கி விட்ருவோம் அப்படிங்கிறது தான். அது வந்து எப்படி போக போகுது அப்படிங்கிறதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரிங்களா? அது ஒன்று. அடுத்து விகடன்லேருந்து கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் ஃபைனல் லிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு பேர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே போகிறது பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் தெரியல அது எந்த லெவலுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லிஸ்ட்டை நம்ம வந்து பார்த்துடலாம். நான் இந்த வீடியோ பேசுனதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லிஸ்ட்டு எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களோட லிஸ்ட்டை வந்து அப்படியே வரிசையாக நம்ம வந்து இறக்குவோம். இமேஜாக நீங்கள் வந்து பார்த்து ரசிக்கலாம் எத்தனை பேர் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு. அதாவது ஒரு பேட்டர்னில் ஒருத்தவங்க வந்து ஸ்டோரி போடலாம், ஆனால் கையை கோர்த்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எகத்தாளமாக ஸ்டோரி போட்டால் எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சில பேர் போட்டுட்ருக்காங்க. டே கண்டென்ட்டை வெளியிருந்தே ஆரம்பிச்சிட்டிங்களாடா அப்படின்ற மாதிரி. ஸோ அன்ஷிதாவும் அப்புறம் அர்ணவும் கை வந்து அவங்க ரெண்டு பேர் கைன்னு நினைக்கிறேன் பிடிச்சிட்டு நம்ம வந்து உள்ளே போய் கலக்குவோம், நம்ம வந்து விட விடாமல் போனோம், நம்ம வந்து ஒரு பாண்ட் வந்து கிரியேட் பண்ணணும் உள்ள அப்படின்ற மாதிரி ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போவே. டேய் என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த குரூப்பில் உங்களுக்கு யாராவது வந்து கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இது ஒரு ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பயங்கரமாக வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து பிக் பாஸுக்கான ஒரு இன்னொரு ப்ரோமோ வந்து வந்துருந்துச்சு. இந்த எட்டு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் வந்து சுற்றிட்டு இருக்கு. மக்கள் வந்து அப்படி போகிறப்பெல்லாம் வந்து எட்டு தெரியுது, பைக்கில் போகிறப்ப எட்டு தெரியுது, அப்படி அப்படி பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தோம். நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, சென்னை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பேனர்ஸ் வச்சுருக்காங்க. அந்த சைடு இந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சைடுமே வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஒரு இம்பாக்ட் வந்து கண்டிப்பாக கிரியேட் பண்ணுமான்னு சொல்லிக்கிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவன் பார்ப்பேன், ஓகே விஜய் சேதுபதி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வேலையை பார்க்க போயிடுவான். மற்றவங்க இந்த ஷோக்குள்ளே வந்து அதை புல் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் ஃபர்ஸ்ட் சீசனில் ஒரு சில நேரங்களில் இப்படி பண்ணாங்க. இவ்வளோ தூரம் வந்து பிரம்மாண்டமாக பண்ணல. ஏன்னா கமல் சார் அப்படின்ற ஒரு ஆளுமையினால அங்கங்கே மெயின் இடத்துல மட்டும் வச்சாங்க கட் அவுட் மாதிரி. பட் விஜய் சேதுபதி வந்து நிறைய இடத்துல வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த ப்ரோமோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கங்கே பயங்கரமாக அவரை வந்து நிற்க வச்சு, பஸ் ஸ்டாப்பில் வந்து அங்கிட்டு வச்சு, மேலே ஹைட்டில் வந்து ஒரு பில்டிங்கில் நிற்க வச்சு, இந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக அந்த பேனரை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, நமக்கு கிடைத்த தகவலின்படி கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு சரிங்களா. சனிக்கிழமை நாளைக்கு உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் போட்டுடுறேன். சரியா, அது வந்து கன்ஃபார்ம்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நாளைக்கு பார்த்துட்டு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ நாளைக்கு வந்து இன்றைக்கி வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட். ஒன் ஹவரில் வந்து ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொன்னாங்க எனக்கு அஞ்சு மணிக்கே அப்படிங்கிறப்ப ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நாளைக்கு உள்ளே போகிற எல்லாமே வந்து வந்துடும். சாட்டர்டே தான் வந்து கிராண்ட் லான்ச்சுக்கான ஷூட் அப்படின்றதுனால ஒரு சில நமக்கு அப்டேட்ஸ் வந்து வந்துடும். ஸோ சாட்டர்டே ஃபுல்லாக அதை வந்து பார்த்துடலாம். அடுத்து சண்டே எப்பயும் போல் ப்ரொமோஸ் ரிவ்யூ வரிசையாக நம்ம பிக் பாஸ் பண்ணுவோம்ல, அந்த பேட்டர்னில் வந்து வந்துடலாம் அப்படிங்கிறது தான். ஷோஸ் ஃப்ளாப் ஆர் ஹிட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம யோசிக்காமல் நம்ம நம்மளுடைய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ரஞ்சித் அவர்கள். ஸோ ரஞ்சித் உங்களுக்கு தெரியும், சீரியல் ஆக்டராக வந்து பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டர். ஸோ ரொம்ப திறம்பட ஒரு நடிகன், ஒரு கலைஞன். ஸோ அவர் வந்து உள்ளே வந்திருக்காரு. ஸோ நல்ல ஒரு ஹோப் இருக்குது அவர் மேலே அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம ரவீந்தர் சந்திரசேகர் அவர்கள். ஸோ அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஒரு ரிவ்யூ பண்ணுறதுல ஒருத்தவங்களை வந்து சும்மா பாயிண்ட்ஸ் பை பாயிண்டில் அடிக்கக்கூடிய ஒரு தன்மையான ஒரு நபர். ஸோ அவர் வந்து இரண்டாவது போகிறார் அப்படின்றது. ஜாக்குலின் ஆங்கர். ஸோ ரொம்ப நாளாக வந்து வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு பிரேக் அப்படின்றதுனால அவங்க உள்ளே வர்றதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது வந்து டென்டேட்டிவ் தான், not confirm. இதுதான் வந்து வேலனில் போட்ட லிஸ்ட். அருண் பிரசாத் ஓகேங்களா. அருண் பிரசாத் ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, பாரதி கண்ணம்மா. சவுண்ட் சரோஜா ஐஸ்வர்யா பாஸ்கரன் அவர்கள். ஸோ இவங்களும் வந்து ஒரு ஹோப் இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறது தான். ஸோ நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் இவங்க எப்படி அவங்க ப்ரெசென்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து சௌந்தர்யா நஞ்சுண்டன். ஸோ இவங்க விஷ்ணுவோட ஃப்ரெண்ட் அப்படின்றதுனால அவங்களுடைய பேட்டர்னில் கொஞ்சம் ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணுவோம். சச்சனா நமிதாஸ், விஜய் சேதுபதியோடைய மகாராஷ் மகாராஜா படம் இருக்குல்ல, அதில் டாக்டராக வந்து பண்ணியிருந்தாங்கல்ல அவங்க. கோகுல்நாத். ஸோ விஜய் சேதுபதி அவர்களும் வந்து ரொம்ப க்ளோஸு.
சரிங்களா? அவர் டிஎஸ்கே டிஎஸ்கே உங்களுக்கு தெரியும், விஜய் சேதுபதி அப்படியே பேசுவார். ஸோ அவர் உள்ளே வராரு. பவித்ரா ஜனனி அவர்கள், பவித்ரா ஜனனி பொறுத்த வரைக்கும் ரொம்ப காம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சந்தோஷ் பிரதாப், ஸோ சந்தோஷ் பிரதாப் வந்து நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்கல. ஸோ அட்லீஸ்ட் இதையாச்சும் நம்ம பண்ணி நம்ம வந்து பேர் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. அது சாலின் ஜோயா. ஸோ நம்ம ஜோயா ஏற்கனவே சொல்லியிருந்தோம், குக் வித் கோமாளி எப்பயும் அவங்க தான் வந்து வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் இதுவும் நான் சொல்கிறேன், விகடனுடைய டென்டேட்டிவ் லிஸ்ட்டு தான். ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பால் டப்பா வந்து I am coming Bigg Boss அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து கன்சர்ட் பண்ணுற மாதிரி தான் வருவார்னு நினைக்கிறேன். அவர் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வரமாட்டார், வந்து வேணால் ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுவார்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷால், விஜய் விஷால், அடுத்து தீபக். ஸோ இவங்க எல்லாரும் வந்து உள்ளே வராங்க. ஆங்கர் தீபக், ம் விஜய் விஷால், அவ்வளோதான் கைஸ். மற்றபடி வேறு யாரும் வரல. கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து நம்ம பின்னாடி அப்படியே வீடியோவில் இணைச்சிருக்கேன். ஸோ பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Good bye.